பாலஸ்தீனத்துல யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு, இன அழிப்பு ஆரம்பிக்கப்பட்டு இன்றோட 605வது நாளா இருக்குது. ஸோ இன்றைக்கும் பாலஸ்தீனத்துல என்ன நடந்ததுன்ற செய்திகளை இந்த காணொலியில பார்க்கலாம். போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீன் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. வாங்க இந்த காணொலிக்குள்ள போலாம். நேத்து இஸ்ரேலிய ராணுவம் ஒரு பயங்கரவாத செயலில் நேற்று ஈடுபட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். அதாவது பாலஸ்தீன் மக்களுக்கு, காசா மக்களுக்கு போய் உணவு கிடையாது, தண்ணீர் கிடையாது, எல்லாத்தையுமே கொடுக்காம ஒரு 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 பஞ்சத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கானுங்கன்ற செய்திகளை பார்த்தோம். அந்த மக்கள் ஏதாவது ஒரு வேளை உணவாக கிடைக்காதான்னு அந்த மக்கள் வெறி பிடித்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற காட்சிகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நேற்று என்ன பண்ணாங்க அப்படின்னா, இனிமேல் UNRWA, அவங்க தான் ஐநாவுடைய ஒரு துணை அமைப்பு, அவங்க தான் சாப்பாடு கொடுக்குற அமைப்பு, இந்த மாதிரி பொது உதவிகள் செய்யற அமைப்பு தான் UNRWA. அவர்கள் இனிமேல் சாப்பாடு கொடுக்க கூடாது, இஸ்ரேல் ராணுவம் தான் இனிமேல் சாப்பாடு காசா மக்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற செய்திகளை நேற்று அவங்க சொல்லியிருந்தாங்க. அதற்கேற்ற மாதிரி நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு காசா மக்கள் எல்லாரையுமே ரஃபா பகுதிகளுக்கு வர வச்சு அங்கே நான் உணவு விநியோகம் பண்றோம், வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்கன்ற மாதிரி இஸ்ரேல் ராணுவம் ஒரு அறிவிப்பு வச்சிருந்தாங்க. ஸோ உடனே பசியில இருந்த எல்லா காசா மக்களும் ஒரு வேளை சாப்பாடாவது வாங்கிட மாட்டோமான்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த பகுதிகளுக்கு போனாங்க. போனவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு மரண பொறி, டெத்து ட்ராப் ரெடி பண்ணி அந்த மக்களை கண்மூடித்தனமா சுட்டு கொன்னானுங்க. இதுல 30 பேர் கொல்லப்பட்டிருக்கானுங்கன்ற செய்தியை நம்ம நேத்தி காணொலியிலேயே பார்த்தோம். இதற்கு உடனடியாக என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த UNRWA அமைப்பு, இவங்க யாருன்னா நான் தான் சொன்னேன், ஐநாவுடைய ஒரு துணை அமைப்பு, மிக ஐக்கிய நாடுகள் சபையுடைய ஒரு மிகப்பெரிய அமைப்பு, அதனுடைய துணை அமைப்பு தான் இந்த UNRWA. இந்த வார் டைம்ல இவங்க போய் உணவு சப்ளை பண்றது, மருந்துகள் சப்ளை பண்ற வேலைகள் எல்லாமே இவங்க மனிதாபிமான உதவிகள் பார்ப்பாங்க. ஸோ இவர்களுடைய சீஃப் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இவனுங்க திட்டம் போட்டு தான் எங்களை சாப்பாடு மருந்துகள் கொடுக்க விடாத அளவுக்கு இவனுங்க இஸ்ரேல்காரனுங்க பண்ணிட்டு இருக்கிறானுங்க, தொடர்ந்து ஒரு இன அழிப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதாவது இது எப்படிப்பட்ட மனநிலைன்னு தெரியல. இனிமேல் காசா மக்கள் உணவு விநியோகம் பண்ற இடத்திற்கு போகாதீங்க, அது இஸ்ரேல் ராணுவம் உணவு விநியோகம் பண்ற இடத்துக்கு தலை வச்சே படுக்காதீங்க, ஏன்னா அவனுங்க உங்களுக்கு டெத்து ட்ராப் செட் பண்ணியிருக்கிறானுங்க, மரண பொறி செட் பண்ணி வச்சிருக்கிறானுங்க. நீங்க உணவு வாங்க வரணும், உங்களை கண்மூடித்தனமா சுட்டு கொல்லணும், அதுல ஒரு ஆனந்தத்தை பெறுறானுங்க, அதுல ஒரு சந்தோஷத்தை பெறுறானுங்க, சைக்கோ மனநிலையோட இருக்கிறானுங்க. இனிமேல் இஸ்ரேலிய ராணுவம் எங்கேயாவது கேம்பெயின் போட்டு சாப்பாடு கொடுத்தாங்கன்னா அங்க போய் வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு UNRWA உடைய சீஃப் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாரு. உலக நாடுகளே அதிர்ந்து போயிடுச்சு. ஏன்னா ஐக்கிய நாடுகள் சபை இன்றைய, ஏன்னா இன்னைக்கு உலகமே தெரிஞ்சிருச்சு, இவனுங்க என்ன பண்றானுங்கன்ற விஷயம் வந்து உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த சம்பவத்தை தொடர்ந்து என்ன பண்ணாங்க, ஹமாஸுமே நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இப்படி அவங்க அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க இஸ்ரேல் ராணுவம் எப்படிப்பட்ட ஒரு இனஅழிப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க, எங்கள் மக்கள் பசியால அவர்கள் ராஜாக்கள் போல வாழ்ந்தவங்க, அவங்களை வேணுமென்றே ஒரு ஆண்டியா ஆக்கி அவர்களுக்கு ஒரு பிச்சைக்காரன் போல ஆக்கி அவர்களை சாப்பாடு கொடுக்க முடியாத அளவுக்கு பண்ணி அவர்களை பசியோட இருந்தவங்கள இன்னைக்கு சுட்டு கொண்டிருக்கிறானுங்க. எவ்வளவு பெரிய இன அழிப்பு பண்றானுங்கன்றதை பாருங்க. மேலதிகமா அவர்கள் எல்லாமே ஒரு சைக்கோ மனநிலையில இருக்கிறாங்க. ஹமாஸ் அழிக்கணும்னு தான் அவங்க உள்ள வந்தாங்க, ஆனா ஹமாஸ் எங்களை அழிக்க முடியல, அதுக்கு பதிலாக எங்க பொதுமக்கள் மேல கோவத்தை காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எங்க பொதுமக்களை கொன்னு அதுல இருந்து அவர்கள் சந்தோஷத்தை பெறுறாங்க.
இது வந்து உச்சக்கட்ட சைக்கோத்தனம், பைத்தியக்காரனுங்கெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. மிக மிக கொடூரமான தனம். உலக நாடுகள் இதுல உடனே தலையிட்டு இந்த சம்பந்தப்பட்ட அனைவருக்குமே தண்டனை வாங்கி கொடுக்கணும் ஐசிசி கிரிமினல் கோர்ட்லன்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஹமாஸ் அவர்கள் தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறானுங்கன்ற செய்தி பார்க்க முடியுது. ஸோ எது எப்படி போனாலும் இப்படிப்பட்ட ஒரு கண்டன அறிக்கையை நேற்று ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறாங்க, உலக நாடுகள் வெளியிட்டிருக்கிறாங்கன்ற செய்திகள் வந்திருக்கு. ஹமாஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த கண்டன அறிக்கையோட நிப்பாட்டாம உங்களுக்கு நாங்க தாண்டா கரெக்டுன்ற மாதிரி எங்க மக்கள் 30 பேரை நேற்று நீ கொன்னில அநியாயமா, வா உன்னுடைய ராணுவத்துல உள்ள 25 பேரை நேற்று நான் இன்னைக்கு கருவு இருக்கிறேன்னு சொல்லிட்டு 25 பேரை இன்னைக்கு கொண்டு இருக்கிறாங்க. வாங்க அந்த தாக்குதல் எங்க நடந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஹமாஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வடக்கு காசால அல்கசாம் பிரிகேடு, இவங்க ஹமாஸினுடைய ஒரு துணை அமைப்பு தான் அல்கசாம் பிரிகேடு. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நேற்று ஒரு வடக்கு காசா பகுதிகளில் 2 இஸ்ரேலுடைய காலாட்படை இருந்திருக்குது. அந்த காலாட்படை மேல நேற்று சாபாஷ் வகையான வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதுல ஸ்பாட்லயே 15 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற முதல் ரிவெஞ்சை நேத்தி ஹமாஸ் எடுத்திருக்கிறாங்க. நேற்று இரண்டாவது கட்ட தாக்குதல பைத்திலாகிய பகுதிகளில் அல்-அக்ஸா படைப்பிரிவினர், இவர்களுமே ஹமாஸினுடைய ஒரு துணை பிரிவு தான். இன்னும் துணை பிரிவுலாம் வச்சு மெயின்டைன் பண்ற அளவுக்கு தான் ஹமாஸ் இன்னும் பலமா இருக்கிறாங்க. ஸோ அல்-அக்ஸா பிரிவு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பைத்திலாகிய பகுதிகளில் அங்க ஒரு ராணுவ படைப்பிரிவினர் இருந்திருக்கிறாங்க. அவர்கள் மேல 20 தடவை மோட்டார் குண்டு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அந்த இடத்துல 5 பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகளை இரண்டாம் கட்டமா ரிவெஞ்சா எடுத்திருக்கிறாங்க. மூணாவது கான்யூனிஸ்ட் பகுதிகளில் ஒரு வீட்டுல ஒளிஞ்சிருந்த அத்தனை பேர் மேலேயுமே நேற்று மோட்டார் குண்டு தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. ஸோ அவர்கள பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்ற செய்திகள் எப்படி பார்க்கலாம்னா, நேற்று ஹெலிகாப்டர்கள் உடனே அந்த கான்யூனிஸ்ட் பகுதிகளில் அந்த வீட்டுல தஞ்சம் அடைந்த எல்லாரையுமே கொன்னாங்களே, அந்த பகுதிகளுக்கு வந்து அவர்களோட பிணங்களை அள்ளி கொண்டு போற வீடியோகள் எல்லாத்தையுமே நேற்று பதிவாயிருந்து. எப்படி பார்த்தாலும் அந்த தாக்குதலையும் 10 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. மொத்தமா 25 துருப்புகளுடைய கதையை நேத்தி ஹமாஸ் முடிச்சிருக்கானுங்கன்ற ஒரு சந்தோஷமான விஷயம் வந்திருக்குது. மனநிலை நிறைவா இருக்குது. 30 பேரை அப்பாவி மக்களை சாப்பாடு பசியோட இருந்தவங்களை கொன்னானுங்களே, அவர்களுக்கு சரியான தண்டனையை நேற்று ஹமாஸ் கொடுத்துருக்காங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. இதுல இன்னொரு சூப்பரான விஷயம் பண்ணிருக்காங்க. என்னன்னா, இப்ப சில நேரத்துல இஸ்ரேல் வந்து வான்வழி தாக்குதல் நடத்துறாங்க. அந்த வான்வழி தாக்குதல்ல வெடிக்காத குண்டுகள் இருக்குது. ஒரே ஒரு வெடிக்காத குண்டுகள் வடக்கு காசா பகுதிகளில் நடந்திருக்கு. அந்த ஒரு குண்டோட வெயிட் 175 கிலோன்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து நவீன வகையான குண்டுன்றாங்க. அந்த குண்டு போட்டுச்சுன்னா காசால பல பகுதிகள் அப்ப அந்த குண்டை போட்டு தான் அழிச்சு வச்சிருக்காங்க, காசாவே அழிச்சு வச்சிருக்காங்கல்ல. அப்படிப்பட்ட ஒரு மிக பயங்கரமான குண்டு, நவீனமான குண்டு நேற்று என்ன பண்ணிருக்கிறாங்க, ஹமாஸ் கைப்பற்றி இருக்கிறாங்க. 175 கிலோன்றாங்க. அதை வச்சு நாங்க இனிமேல் ரீஇன்ஜினியரிங் பண்ணி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் நடத்த போறோம், அவர்கள் கையை வச்சு அவர்கள் கண்ணை குத்த போறோம்ன்ற மாதிரி இப்படி ஒரு பயங்கரமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு இஸ்ரேலே நிலை குலைந்து இருக்குதுன்றா நம்ம பார்க்க முடியுது. ஸோ நிலவரம் இப்படி இருக்கிறப்ப ஹமாஸ் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா, ஹூதிகள் எங்க பங்குக்கு நாங்களும் பண்றோம்னு சொல்லிட்டு தீர்க்க தரிசிகள் இன்னைக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையம் மேல 11வது முறை அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க செய்திகள் வந்திருக்குது. இதற்கு ஹைப்பர்சோனிக் பேலிஸ்டிக் மிசைல்களை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நேற்று இந்த தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. நேரா பென்குரியன் இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையம் முக்கியமான ஏர்போர்ட், நம்ம பல காணொலிகள்ல சொல்லி வரோம். அந்த இடத்த இன்னைக்கு துல்லியமா அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. கிட்டத்தட்ட 7 மணி நேரம் அந்த ஏர்போர்ட் பூட்டப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் இன்னைக்கு இஸ்ரேல் அவர்களே வெளியிடுறாங்க.
இஸ்ரேல் மேலதிகமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த அனைத்து தாக்குதல்களையும் எங்களுடைய தேர்டு சிஸ்டம் வச்சு நாங்க தடுத்துட்டோம். அதாவது வான்பரப்பு சாதம் அமெரிக்காட்டேருந்து வாங்கி வச்சிருக்கிறாங்க தேர்டுன்னு சொல்லிட்டு அதை வச்சு நாங்க தடுத்துட்டோன்ற மாதிரி இஸ்ரேல் சொல்றாங்க. ஆனா தடுத்திருந்தா எதுக்கு 7 மணி நேரம் நீ விமான நிலையத்தை மூடணும்? ஏதோ ஒரு விஷயம் அங்க நடந்திருக்குதுல. ஹூதிகளும் அதான் சொல்றாங்க, எங்களுடைய தாக்குதல் சிறப்பாக நடந்திருக்குது, இவங்க திட்டமிட்டே பொய்யை சொல்லி மறைக்கிறாங்க, நாங்க விமான நிலையத்தை ஒரு பகுதியே அழிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஹூதிகள் நேத்தி சொல்றாங்க. தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. நேற்று இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஹூதிகளை பத்தி வந்திருந்தது. நேற்று என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பிரிட்டனுடைய கடற்படை, அதாவது உலக வல்லரசா இருக்கிற பிரிட்டனுடைய கடற்படை நேற்று என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, செங்கடலை தாண்டி போறதுக்கான தேவை இருந்திருக்குது. இந்த செங்கடல் தாண்டி போகணும். இப்ப செங்கடல் யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னா ஹூதிகள் கண்ட்ரோல்ல இருக்கு. அதை இப்ப கடந்து போகணுங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்கிறாங்க, ஹூதிகள் கிட்ட கம்யூனிகேட் பண்ணி இந்த மாதிரி எங்களுடைய போர்க்கப்பல் வருது, நாங்க ஹூதிகளை தாக்குறதுக்காக வரல, எங்களுடைய விமானங்களும் உங்களை தாக்காது, எங்களுடைய ஆயுதங்களும் உங்களை தாக்காது, நாங்க ஜஸ்ட் இந்த கடலை கிராஸ் பண்ணி போகணும், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு பிரிட்டனுடைய கப்பல் ஹூதிகள் கிட்ட கேட்டிருக்காங்கன்ற ஒரு என்னத்தை சொல்றது, அவர்கள் எப்படி ஒரு பயமுறுத்தி வச்சிருக்காங்க பாருங்களேன். அமெரிக்காவே அதான் 2 நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவே அதான் சொன்னாங்க, அடே இஸ்ரேலு அவனுங்களை நாங்க எத்தனையோ தடவை அழிக்க ட்ரை பண்ணிட்டோம் ஹூதிகளை, அவனுங்க ரப்பர் பந்து மாதிரி அடிச்சு அடிக்க திரும்பி வந்துகிட்டே இருக்கிறாங்க, நீ என்ன இழப்பு கொடுத்தாலும் அவர்கள் பின்வாங்க நீ வைக்கவே முடியாது, ஏன்னா அவர்கள் எல்லாமே பாலஸ்தீனத்திற்காக உண்மையாகவே போராடக்கூடியவர்கள், நீங்க உடனடியாக அவர்களோட சமாதானத்திற்கு போங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவே நேற்று இப்படி சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கிற இந்த நிலையில இன்னைக்கு பிரிட்டனு ஹூதிகள் கிட்ட கெஞ்சி கேட்டு அந்த கடலை தாண்டி இன்னைக்கு போயிருக்காங்கன்ற சிறப்பான செய்திகள் வந்திருக்குது. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் ஹூதிகள் இன்னும் எவ்வளவு பலமாக, உச்சக்கட்ட பலமாக பயம் அறியாமல் இருக்கிறாங்கன்றத நம்ம பார்க்க முடியுது. இது எப்படி போனாலும் இன்னைக்கு ஹமாஸும் தரமான சம்பவங்களை பண்ணியிருக்கிறாங்க, ஹூதிகளும் தரமான சம்பவங்களை பண்ணியிருக்கிறாங்க. அல்லாஹ் இவர்களை பாதுகாக்க வேண்டும், சுதந்திர பாலஸ்தீனத்தை நோக்கி விரைவில் போகும்ன்ற நம்ம துவா பிரார்த்தனைகள் வைப்போம் இன்ஷா அல்லாஹ். மேலதிகமா இன்னைக்கு இன்னொரு ஒரு செய்தி வந்திருக்குது. நம்ம இவன் தான் பென்குவிர், இவனை பத்தி நம்ம பல விதமான காணொலி பார்த்துருக்குறோம். உலகத்திலேயே நம்பர் 1 தீவிரவாதினா அது இவன் தான். இஸ்ரேல்ல வந்து யாரு மிகப்பெரிய தீவிரவாதினா அந்த பெஞ்சமின் நெதன்யாகுவை சொல்லுவோம்ல, அதற்கு அடுத்தது நம்ம இவனை தான் சொல்லுவோம். அப்பாற்பட்ட ஒரு இனவாதி, பாலஸ்தீனர்களை தலையிலே சுட்டு கொல்லு, பாலஸ்தீன குழந்தைகளை கொல்லு, ஏன்னா அவனுங்க வளர்ந்து ஹமாஸா மாறிடுவானுங்கன்னு சொல்லிட்டு இப்படி உச்சக்கட்ட ஒரு கேவலமான கருத்துக்களை பேசக்கூடிய இழிவானவன் தான் இந்த பென்குவிர். நேற்று இவன் என்ன பண்ணிருக்கிறான் அப்படின்னா, இஸ்ரேல் போலீஸ் எல்லார்கிட்டயுமே போயிட்டு இனிமேல் இஸ்ரேலுக்குள்ள இருக்கிற பள்ளிவாசல்கள்ல பாங்கு சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னா அந்த பாங்கு சவுண்டு இனிமேல் கேட்கக்கூடாது, அவர்கள் ஸ்பீக்கரை உடைங்க, பள்ளிவாசலை இடிங்கன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய இழிவான ஒரு பேச்சை பேசியிருக்கிறான்ற செய்திகள் வந்திருக்குது. இது இந்த ஆர்டரை எல்லா போலீஸ்க்கும் இன்னைக்கு கொடுத்துருக்கிறான்ற செய்திகளும் வருது. இதுல ஒரு முதல்ல ஒரு விஷயத்த நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். என்ன ப்ரோ சொல்ற, இஸ்ரேலுக்குள்ள பள்ளிவாசலான்னு நீங்க கேக்குறீங்க? ஆமா, அதாவது 70 வருஷத்துக்கு முன்னாடி பாலஸ்தீனத்துல முழுவதும் முஸ்லிம்கள் இருந்தாங்க. அந்த பாலஸ்தீன பகுதியை புடிச்சுதான் அதை இஸ்ரேல் ஆக்குறாங்க. அங்க இருக்கிறவர்கள் எல்லாருமே அதே இடத்துலயே தான் இருக்கிறாங்க. முஸ்லிம்கள் அங்க வாழ்ந்தாங்கன்னா அதே இடத்துல, அவர்கள் வீட்டை விட்டு ஏன் போகணும், அவர்கள் அதே இடத்துலதான் இருக்கிறாங்க.
அவனுங்க தான் என்ன பண்ண இந்த எல்லா இடத்தையும் பிடிச்சி இஸ்ரேல் ஆக்கிட்டாங்க. ஸோ இன்னும் அந்த பகுதிகளில் அதே பூர்வீகக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை இஸ்ரேலா மாத்தி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அந்த இடத்துல உள்ள எந்த பள்ளிவாசலுக்கும் இனிமேல் பாங்கு சவுண்டு கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இனிமேல் அந்த பாங்கு சவுண்டு கேட்டா அந்த பள்ளிவாசலை இடிங்க, அப்புறம் வந்து எல்லா ஸ்பீக்கர்களையும் உடைங்கன்னு சொல்லிட்டு இந்த தீவிரவாதி இழிவான நாய் பென்கவீர் இன்னைக்கு ஒரு ஆர்டர் அன்னைக்கு எல்லா போலீஸுக்கும் போட்டிருக்கான்ற செய்திகள் வந்துருக்கு. உடனே ஹமாஸ் சரியான காட்டமான அறிக்கை வெளியிட்டு வராங்க. இது வந்து உங்களோட உரிமை, நம்மளுடைய நாட்டை புடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம தொழுக கூடாதுன்ற, ஏன்னா அவர்கள் வந்து நீ நாடே போனாலும் பரவாயில்ல, எனக்கு ஏன் தொழுக முக்கியம் அல்லாஹ் முக்கியம் வாழ்றவங்க தான் இந்த ஹமாஸ், இந்த இஸ்ரேல், பாலஸ்தீன் எல்லாமே. அவர்கள்கிட்ட போய் உன் தொழுகை வேணாம், நீ தொழுகை நிப்பாட்டு, பாங்க நிப்பாட்டுன்னா அவர்களை அதுதான் மிக உச்சக்கட்ட கோவமே. இதெல்லாம் உங்க உரிமை, நீங்க எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க, எல்லா முஸ்லீம்களும் அவர்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மிக காட்டமான அறிக்கையை இன்னைக்கு ஹமாஸ் வெளியிட்டு இருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்கு. கடைசியாக காசாவுடைய அல் ஷிஃபா ஹாஸ்பிட்டல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட இடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஏதோ ஒரு 5% தான் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து இப்ப ரன் ஆயிட்டு இருக்கு. நார்மலா அடிபட்டு வரவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிடும். இது உச்சக்கட்ட அடிப்பட்டவங்களை வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, கண்டிப்பா அவர்கள் இறந்து விடுவார்கள்ன்ற நிலைமையில தான் எல்லா ஹாஸ்பிட்டலும் இருக்கு. ஸோ அதற்கு இந்த அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலும் விதிவிலக்கு இல்லை. ஸோ இந்த அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலுடைய ஒரு டைரக்டர் இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, அந்த எங்களுடைய ஹாஸ்பிட்டல்ல ஒரு நாளைக்கு 5 கேன்சர் பேஷண்ட், அதாவது புற்றுநோய் பேஷண்ட்டுகள் எல்லாருமே, புற்றுநோய் நோயாளிகள் எல்லாருமே செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 5 பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எங்க கிட்ட மருந்துகள் கிடையாது. ஆல்ரெடி புற்றுநோய்க்கு வந்து எந்த விதமான மருந்துகளும் கண்டுபிடிக்கல, ஏதோ கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப தினம் தினம் 5 பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எங்க கிட்ட போதிய மருந்துகள் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேலதிகமா காசால இருக்கிற எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே 75% படுக்கைகள் அழிக்கப்பட்டிருக்குது, திட்டம் போட்டு அழிக்கப்பட்டிருக்குதுன்ற செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அடிபட்டு நீ போய் படுக்க போறியா, ஹாஸ்பிட்டல்ல போய் படுக்க போறியா, எதுல படுப்ப, பெட்ல படிப்பேன், அந்த பெட்டையும் அழிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கீழ்த்தரமான ஒரு இழிவான வேலையை பண்ணியிருக்கிறானுங்க இந்த இஸ்ரேலிய நாய்கள். எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே 75% இருக்கைகள், அதாவது படுக்கைகள் அழிச்சு வச்சிருக்கானுங்கன்ற கொடூரமான, மனதை ஏற்றுக்கொள்ள முடியாத ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய செய்திகள் வந்திருக்குது. அந்த மக்களை எல்லா விதமாகவும் கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. எது எதுலாம் சான்ஸ் கிடைக்குதோ அந்த எல்லா விதமாகவும் கொண்டுகிட்டு இருக்கிறானுங்க. இஸ்ரேல், அதாவது இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனுக்கு ஒரு யமனா மாறிட்டானுங்க, யமனாவே மாறிட்டானுங்க. இவர்களை வந்து மிருகங்கள்னு சொன்னா கூட அந்த மிருகங்களை நம்ம கேவலப்படுத்துற மாதிரி ஆயிடுது. இழிவானவர்கள்னு சொல்லிட்டு போயிடலாம். இனிமேல் இஸ்ரேல் என்றால் இழிவானவன் தான். இப்படிப்பட்ட செய்கைகளை தான் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு பண்ணிட்டு இருக்கிறானுங்க. வாங்கடா வந்து இருந்துக்கோங்கடான்னு சொன்ன பாவத்துக்கு அந்த நாட்டையே பிடிச்சி அந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களையும் நீங்க நாடோடிகளாக்கி உச்சக்கட்ட கொடூரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற செய்திகளை தினம் தினம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ். எது எப்படி போனாலும் பாலஸ்தீன மக்கள் இறைவன் கைவிட மாட்டான். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். அந்த மக்களும் நம்மளை போல நிம்மதியா வாழணும். பாலஸ்தீனத்தோட வெற்றி தான் ஒட்டுமொத்த முஸ்லிம்களோட வெற்றியா நான் பார்க்கிறேன் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீன் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. இன்னொரு காணொலியில் வந்து சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.